கோவையில் உணவுத்துறை சார்ந்த உணவு கண்காட்சி வரும் ஜூலை 3ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதனை தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தொடங்கி வைக்க உள்ளார். கோவையில் ஐந்து வெவ்வேறு உணவுத்துறை சார்ந்த உணவு கண்காட்சி கோவை கொடிசியா வளாகத்தில் வரும் ஜூலை 3ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வு தென்னிந்தியாவில் உள்ள சமையல் வணிகங்களான உணவு, பேக்கிங், உணவு தயாரிக்கும் இயந்திரங்கள் மற்றும் விருந்தோம்பல் துறையில் சமீபத்திய தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தவும் அதனை பொதுமக்கள் கண்டு ரசிக்கவும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியானது கொரேகா எக்ஸ்போவின் ஒன்பதாவது பதிப்பாகும். இதில் hotel, restaurant, catering and cafe, bakers டெக்னாலஜியின் 15வது பதிப்பாக இந்த கண்காட்சி நடைபெறவுள்ளது. இதன் அறிமுக விழா கோவை பீளமேடு பகுதியில் இன்று நடைபெற்றது. இதில் மாதம்பட்டி குழும நிறுவனங்களின் தலைவர் டி.பி. ரங்கராஜ் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கண்காட்சி குறித்த அறிவிப்பை வெளியிட்டார். கண்காட்சி குறித்து சினர்ஜி எக்ஸ்போசஸ் இயக்குனர் பிரிஜேஷ் எட்வர்ட்ஸ் மற்றும் துணைத் தலைவர் சசிகுமார் ஆகியோர் கூறுகையில், இந்த நிகழ்வில் இந்தியா முழுவதும் இருந்து 300க்கும் மேற்பட்ட கண்காட்சியாளர்கள் இடம்பெறுவார்கள். நேபாளம், இலங்கை, மாலத்தீவு, பங்களாதேஷ் மற்றும் வளைகுடா நாடுகள் உட்பட எட்டு நாடுகளின் பிரதிநிதிகள் மற்றும் கண்காட்சியாளர்கள் பங்கேற்க உள்ளனர். இங்கு உள்ள 300க்கும் மேற்பட்ட அரங்குகளில் 100க்கும் மேற்பட்டோர் கோவையைச் சேர்ந்தவர்கள், மீதமுள்ளவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்றார். இந்திய பிராண்டுகளுடன் ஸ்பெயின், இத்தாலி, ஜெர்மனி, அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளிலிருந்து கண்காட்சியாளர்கள் தங்கள் தயாரிப்புகளை காட்சிப்படுத்த உள்ளனர். மேலும் புதிய தயாரிப்புகளின் வெளியீடுகள் நடைபெறவுள்ளது என்றார். 20,000க்கும் மேற்பட்டோர் கண்காட்சிக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்றார்.
அனைவருக்கும் வணக்கம். வர ஜூலை 3, 4, 5 கொடிசியா ட்ரேட் ஃபேர் சென்டரில் ஹொரேகா 2024 and bakery bakers expo நடக்குது. கிட்டத்தட்ட நாலு ஹாலில் இந்த கிராண்ட் எக்ஸ்போ நடக்குது. ஏ ஹாலில் வந்து பேக்கரி ரிலேட்டடான எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வைஸில் எந்த அளவுக்கு வந்து நம்மளோட இண்டஸ்ட்ரி க்ரோ ஆயிருக்கு, எல்லாவோட மெஷின்ஸ், எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த எக்ஸ்போல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வராங்க. பி ஹாலில் ரெஸ்டாரண்ட் அண்ட் கஃபே, கேட்ரிங் ரிலேட்டடான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து டிஸ்பிளேக்கு இருக்குது. சி ஹாலில் அண்ட் ஃபுட் ரிலேட்டடான, ஃபுட் அண்ட் பெவரேஜஸ் ரிலேட்டடான திங்ஸ். டி ஹாலில் வந்து டெய்ரி ப்ராடக்ட், அதுக்கப்புறம் வந்து பேக்கேஜ் சொல்யூஷன்ஸ். ஸோ ஒரே இடத்துல ஃபுட் ரிலேட்டடான எல்லா வகையான எக்யூப்மெண்ட்ஸ், இன்னோவேட்டிவ் டெக்னாலஜிஸ் எல்லாமே வரப்போகுது. ஸோ நீங்கள் எல்லாருமே தவறாமல் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுடைய நாலேஜை வந்து க்ரோ பண்ணிக்கணும். அதே டைமில் உங்களோட பிஸ்னஸை வந்து அடுத்த லெவல் கொண்டு போகணும். எஸ்பெஷலாக வந்து இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு இன்னும் சொல்ல போனால், ஹோம் பேக்கர்ஸ், ஹோமில் சின்ன லெவலில் கேட்ரிங் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாமே வந்து இதை வந்து ஒரு கமர்ஷியலாக அடுத்த லெவலில் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு கிரேட் எக்ஸ்போஷர் வந்து இங்கே கிடைக்கும். ஸோ எல்லாருமே தவறாமல் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களோட நாலேஜை வந்து டெவலப் பண்ணிக்கணும். உங்கள் பிஸ்னஸை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.